ஆடிப்பூரம் பூரம் நட்சத்திரத்தன்று வருகிறது. ஆண்டாள் அவதரித்த நாள். அதனால் இந்த ஆடிப்பூரம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தெட்டு ஜூலை திங்கட்கிழமை அன்று வருகிறது. திங்கட்கிழமை என்பது பரமேஸ்வரின் அம்பாள் விசேஷமான தினம். ஆண்டாளே லட்சுமியின் அம்சம். எனவே திருமண பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த நாள் அவசியம். திருமணமாகாத பெண்கள், மன வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள், பிறவி பந்தத்தை கடக்க விரும்புபவர்கள் இந்த பூஜை செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும். விருப்பமான மன வாழ்க்கை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். காலையில் இருந்து பூஜை செய்ய தொடங்க வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் படத்தை அலங்காரம் செய்யவும். தாயாருக்கு பிடித்த மலர்கள், பச்சை புடவையை தாயார் படத்துக்கு கீழே வைக்கவும். மல்லிகை துளசி முக்கியம். திருப்பாவை முப்பது பாடல்களும் ஓதப்பட வேண்டும். நெய்தீபம் ஏற்றி மங்கள நீராடம் செய்ய வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது ஆண்டாள் நாமாவளி நூத்தி எட்டு சொல்லவும். முறையாக நைவேத்தியம் காலை வெண்ணெய் வெல்லம், மாலை பாயாசம், திருமண யோகம் வேண்டி அஷ்டலட்சுமி தியானமும் செய்ய வேண்டும். திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதிநிறை நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுவீர். இந்த பாடலில் ஆரம்பித்து அனைத்து முப்பது திருப்பாவையும் காலை பூஜையில் பாராயணம் செய்ய வேண்டும். ஆண்டாள் மந்திரம் அர்ச்சனைக்கு ஓம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதாம்பாயை நமக. திருமணம் விரைவில் நடைபெற ஆண்டாள் மந்திரம் ஓம் திருமங்கை நாயகி சுரூபணியை நமக. திருமணம் உறுதி செய்யும் மந்திரம் ஓம் கல்யாண சுந்தரியை நமக. அந்த நாள் மாலைக்கு ஆறு மணி முதல் இரவு வரை இந்த அனைத்து மந்திரங்களும் நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். நெய் தீப பூஜையும் ரகசியம். ஐந்து மண் விளக்கில் நெய் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஒன்று விஷ்ணு பகவானுக்காக, இரண்டு ஆண்டாள் தாயாருக்காக, மூன்று திருமண பாக்கியம் வேண்டி, நாலு குடும்ப சேமம், ஐந்து புண்ணியமாக பிறவிக்கே இல்லாமல் அம்சம் சேர. தீபத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தீப ஜோதிர் பரபிரம்மே நமக. ஓம் தீப ஜோதிர் பரபிரம்மே நமக.
நெய் தீபம் ஏற்றும் போதெல்லாம் இந்த மந்திரம் கூறவும். படையில் காலில் வெண்ணெய் உருண்டையாக வைக்க வேண்டும். வெல்லம், பால் பாயாசம், கொழுக்கட்டை அனைத்தும் படையலாக வைக்க வேண்டும். மாலை தயிர் சாதம், பாயாசம், நெய் சாதத்தில் துளசி இலைகளை தூவி வைக்க வேண்டும். திருப்பாவை பூஜை திங்கட்கிழமை ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை. ஆகவே அன்று முழுவதும் திருப்பாவை சாட்சாத பூஜை செய்ய வேண்டும். காலை முப்பது திருப்பாவை பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். வாசல் பக்கம் நீர் ஊற்றி பூஜை செய்ய வேண்டும். மாலையில் ஆண்டாளுக்கு மணப்பெண் அலங்காரமாக செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்யும் போது சந்தனம், குங்குமம், மல்லிகை வச்சு அர்ச்சனை செய்ய வேண்டும். யாரெல்லாம் இந்த பூஜை செய்யலாம்? திருமணம் ஆகாத பெண்கள், பெண்களுக்கு திருமண தடை உள்ளவர்கள், குடும்பத்தில் பெண் குழந்தைகள் திருமணம் நடக்க வேண்டும் என்பவர்கள், தம்பதிக்குள் ஒற்றுமை வேண்டும் என்பவர்கள். காலையில் நாலரை மணிக்கு எழுந்தவுடன் ஸ்நானம் செய்து மணத்தேன் பூச்சு. காலை ஆறு மணிக்கு திருப்பாவை முப்பது பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். ஏழு மணிக்கு நெய் தீபம் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். ஒன்பது மணிக்கு தாயாருக்கு படையல் வைக்க வேண்டும். பனிரெண்டு மணிக்கு விஷ்ணு சகஸ்ர நாமாவளி பாராயணம் செய்ய வேண்டும். மாலை ஆறு மணிக்கு திருமணம் உறுதி மந்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். இரவு ஏழு மணிக்கு திருப்பாவை நாச்சியார் திருமொழி பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். இரவு ஒன்பது மணிக்கு நித்ரா பூஜை, தூங்கும் முன் ஆண்டாளுக்கு பூஜை செய்ய வேண்டும். ஆண்டாள் திருப்பாவை பாடும் குரல் மிகவும் பக்தி மிகுந்ததாக இருக்க வேண்டும். இவ்வாறு பாராயணம் செய்தீர்கள் என்றால் தாயாரின் பேரருள் அனைவருக்கும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அனைவரும் விஷ்ணு பகவான் ஆண்டாள் தாயார் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமிதன் மணிகண்டன். வணக்கம்.